இன்று ராஜா ராம் மோகன் ராய் பிறந்த நாள் மே இருபத்தி இரண்டு. நவீன இந்தியாவின் முதல் பெருந்தலைவர் என்று ராஜா ராம் மோகன் ராயை சொல்வது பொருத்தமாக இருக்கும். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டில் மே மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் வங்கத்தில் பிறந்தவர் இவர். ராஜா ராம் மோகன் ராயின் அண்ணன் இறந்தபோது அண்ணனுடைய சிதையில் அவரது மனைவியையும் தள்ளினார்கள். அதை தடுக்க ராஜா ராம் மோகன் ராய் முயன்ற போது அவரை ஓர் அறையில் வைத்து பூட்டிவிட்டார்கள். அண்ணியின் ஓலக்குரல் அவர் செவிகளில் கேட்டுக்கொண்டே இருந்தது. அதுதான் உடன்கட்டை ஏறுவதை தடுக்க அவர் முயற்சி மேற்கொள்ள காரணமாய் அமைந்தது. பதினோரு ஆண்டுகள் சதிக்கு எதிரான தீவிரமான போராட்டத்தை அவர் தொடுத்தார். வேதங்கள் மற்றும் ஐந்து முக்கிய உபநிடதங்களை வங்க மொழிக்கு மொழிபெயர்த்திருந்த அவர் அவற்றை கொண்டு சதி என்பதை உண்மையான இந்து மதம் ஆதரிக்கவில்லை என்று தீவிரமாக வாதாடி சதி தேவையில்லை என்று முழங்கினார். வில்லியம் பெண்டிங் காலத்தில் சதிக்கு எதிரான சட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் அது ராஜா ராம் மோகன் ராயின் உழைப்பாலே நிகழ்ந்தது என்பதே உண்மை. இந்திய மக்களின் சமூக, அற மற்றும் பொருளாதார நிலையை முன்னேற்ற அவரின் ஓயாத உழைப்புகள், உருவ வழிபாடு மற்றும் சதியை நீக்க அவரின் அக்கறை மிகுந்த முயற்சிகள் மற்றும் மனிதனின் நலத்தை மேம்படுத்துவதற்காக வாதிட்ட ஓயாது அவரின் செயல்கள் இந்திய நாட்டு மக்களின் நினைவுகளில் நன்றியோடு நிறைந்திருக்கும்.